அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். கொஞ்ச நாளாக வந்து எனக்கு வந்து வீடியோஸ் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கல. அதேமாதிரி என்னுடைய மொபைல் நெட்வொர்க்கும் வந்து இங்கே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் வந்து என்னால் பண்ண முடியல. ஸோ வந்து தொடர்ந்து நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்துட்டே வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி, கல்யாண நாள் இன்றைக்கி. ஸோ எல்லாம் வந்து முருகப்பெருமானுடைய அருளால் தொடர்ந்து நமக்கு இந்த வாழ்க்கையை வந்து சிறப்பாக முருகப்பெருமான் கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய குருமார்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்காக அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் என்னுடைய முன்னோர்களையும் நான் வணங்குறேன், என்னுடைய தாய் தந்தையரையும் வணங்குறேன், என்னுடைய தாத்தா பாட்டியை நான் வணங்குறேன், என்னுடைய குருமார்களையும் நான் வணங்கி அவங்கக்கிட்ட இருந்து நல்ல ஆசிகளை நான் பெறணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்கள் கமெண்ட்டில் செக்ஷனில் தெரிவிங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thirupugazh ஐ பற்றின ஒரு பதிவு தான். நாம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை பற்றியும், சண்முக கவசத்தை பற்றியும், வேல்மாறலை பற்றியும் அதை பற்றியெல்லாம் வந்து நான் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Thirupugazh ஐ வந்து பற்றி சொல்லணுன்றது எனக்குள்ள ஒரு ஆர்வமாக இருந்தது. முதல்ல வந்து இந்த Thirupugazh ஐ பற்றி நம்ம முதல்ல நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நான் வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, Thirupugazhன்றது வந்து ரொம்பவே வந்து நமக்கு பார்க்குறது கடினமாக இருக்கும். பட் ஆனால் படிக்க படிக்க நமக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனையும் ஒரு நல்ல ஒரு அர்த்தத்தையும் நல்ல நம்ம எண்ணோட்டத்தையும் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மனதில் கொடுக்குது. அது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு புத்தகத்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அந்த Thirupugazh, Arunagirinathar அவர்கள் முருகப்பெருமான் மேலே எழுதின அந்த Thirupugazh பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு Thirupugazh, எப்படி அபிராமி அந்தாதி வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு பதிகத்தை கொடுத்துருக்கோம், அதே போல் Thirupugazhும் வந்து ஒவ்வொரு பதிகத்தை கொடுத்துருக்கு. ஸோ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 1350 Thirupugazhுக்கு மேலே இருக்குது. ஸோ வந்து அதில் நம்ம வந்து ஏதாவது ஒரு Thirupugazh ஐ நம்ம வந்து பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குருமார்களும் சொல்கிறாங்க. ஸோ வந்து நானும் வந்து ஒரு சில Thirupugazh ஐ வந்து நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், மனப்பாடம் பண்ணல, படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த Thirupugazh பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. இன்றைக்கி கூட நீங்கள் ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை வந்து வேறு யாராவது ஒருத்தர் ஸ்பீச்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஸ்பீச்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thirupugazh ஐ பற்றி அவங்க மணிக்கணக்கில் வந்து பேசுகிறாங்க, மணிக்கணக்கில் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த Thirupugazh வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அந்தக்கு நமக்கு வந்து சிறப்பு வாய்ந்த Thirupugazh வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச Thirupugazh நிறைய இருக்குது. அதை வந்து நான் ஒவ்வொரு வீடியோஸாக அப்படி போடலான்னு இருக்கேன். ஸோ அதை எப்படி போடலாம், ஏதா போடலாம் அப்படின்றத வந்து நான் வந்து கொஞ்சம் கலந்துரையாடிட்டு அதன் பிறகு தான் வந்து ஒவ்வொரு வீடியோஸாக நான் வந்து ஒவ்வொரு திருப்புகழாக வந்து போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன், ஒரு அறிமுகம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை வந்து எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் திருப்புகழை போடணும். அதுக்கு என்ன பலன் அப்படின்றதையும் நம்ம வந்து தெரியப்படுத்தினா தான் அது நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு திருப்புகழுக்கும் வந்து ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்றத நான் வந்து இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து இந்த Thirupugazh வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து படிக்க படிக்க நமக்கு வந்து எவ்வளவு அமிர்தம் மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்றது நமக்கு இனிமேல் தான் தெரியும். இதில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். என்னுடைய தந்தையார் வந்து பார்த்திங்க அப்படின்னா, என்னுடைய தந்தையார் வந்து அவருடைய அண்ணன், அவருக்கும் வந்து எங்கள் அப்பாவுக்கும் அவருடைய அண்ணனுக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30-40 வருஷம், ஒரு 30 வருஷம் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஏஜ் கேப் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவர் பெரியவர். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன் பிள்ளை போல் வந்து வளர்ப்பார். எங்கள் அப்பா வந்து எங்கள் பெரியப்பா வந்து தன்னுடைய பிள்ளை போல் வளர்ப்பார். அந்த அளவுக்கு வந்து பயபக்தி இருந்துச்சு. அவர் வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து Thirupugazh படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் எங்கள் அப்பாவுக்கு. அது வந்து எனக்கு இப்போ தான் வந்து அது நினைவுக்கு வருது. ஸோ அந்த காலத்துலேயே வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் பெரியப்பா வந்து Thirupugazh வந்து படிக்க சொல்லுவார் அப்படின்றது தெரிஞ்சுது. அதே போல் வந்து என்னுடைய பள்ளி பருவத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா, கைத்தல நிறைகனி அப்பம் உடவர் பொறி அப்படின்ற அந்த Thirupugazh வந்து, அப்போ Thirupugazh அப்படின்றது எனக்கு அந்த அந்த கைத்தல நிறைகனின்றது Thirupugazh அப்படின்றது எனக்கு தெரியாது. அந்த திருப்புகழை வந்து நாங்கள் ப்ரேயர் மீட்டிங்கில் பாடுவாங்க, அது ஃபுல்லாக பாடுவாங்க. அது வந்து எனக்கு நல்ல மனப்பாடமாக இருக்குது. ஸோ வந்து அப்போவே திருப்புகழுடைய அருமை வந்து நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த Thirupugazh பற்றி நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு திருப்புகழை போடுவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். ஸோ அப்படி போடும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சிறப்பு வாய்ந்த Thirupugazh இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா நானும் நிறைய விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கணுன்றது என்னுடைய விருப்பம். அதனால் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.